ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? happy Deepavali. Deepavali முடிஞ்சதுக்கப்புறமா நான் happy தீபாவளி சொல்கிறேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ தீபாவளி கொஞ்சம் பிஸியில் வந்து வீடியோ போடுறதுக்கும் லேட் ஆகிடுச்சு. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதும் லாங் வீடியோ எடுப்பேன். இந்த தடவை ஷார்ட் வீடியோ அதை கன்வெர்ட் பண்ணி லாங் வீடியோ போடுறேன். நிறையா வீடியோ வந்து எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தது. கொஞ்சம் பிஸியில் கொஞ்சம் ஆர்வத்தில் எல்லாத்தையுமே வந்து விட்டாச்சு. ஸோ அப்பா வந்து தீபாராதனை காமிக்கிறாங்க, என் பொண்ணு மணி அடிக்கிறா. ஸோ எங்கள் வீட்டுக்காரர் எல்லாமே தீபாராதனை காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் தொட்டு கும்பிட்டாச்சு. தொட்டு கும்பிட்டதுக்கப்புறமா அதான் அப்பா வந்து எல்லாத்துக்குமே வந்து விபூதி பூசி விட்ருவாங்க. விபூதி பூசினதுக்கப்புறமா அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். எங்களோட சீரவும் பாருங்களேன், சாமி கும்பிட்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கா. நிற்கணும், அதுக்கு இப்படி கையை பிடிச்சி நிற்கிறது அதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கையை பிடிச்சி நின்றுட்டுருக்காங்க. ஸோ அப்பா எல்லாத்துக்குமே வந்து விபூதி வச்சு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வாங்குறா. ஸோ தாத்தா வந்து கத்தையாக கொடுப்பாருன்னு நினச்சா அவர் ஒத்தையாக நூறுரூபா கொடுத்து என்னப்பா ஒத்தையாக கொடுக்குறீங்கன்னு சொன்னோம். ஓகே, தாத்தாவோட blessing தானே முக்கியம். ஸோ நம்மளும் வந்து blessing வாங்கியாச்சு. இதுதான் வந்து எங்களோட பூஜை ரூம். ஸோ சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. எப்பொழுதுமே வந்து வீட்டில் தான் வந்து பலகாரம்லாம் சுடுவோம். இந்த தடவை அம்மாவுக்கு கொஞ்சம் கால் வலி கை வலினால பலகாரம் சுடுறது இல்லை, கடையில் தான் வாங்கியாச்சு. ஸோ முறுக்காவது சுடுவோம். எப்பொழுதும் மிஷினில் போய் மாவு அரைச்சிட்டு வந்து சுடுவோம். இந்த தடவை முறுக்கும் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், ஏதாவது ஒன்று செய்யலாம்னு நினப்போம். ஆனால் அதுவும் வந்து சொதப்பிருச்சு. அதனால் எல்லாமே இந்த தடவை வந்து கடையில் தான். ஸோ சாமிக்கு எல்லாத்தையும் வச்சு முடிச்சாச்சு. சமைச்சு காலையில் வந்து இட்லி செஞ்சதுனால இட்லியும் வச்சு சாமிக்கு படைச்சாச்சு. அவ்வளோதான், நம்ம வந்து சாப்பிட வேண்டியதுதான். ஸோ இட்லி, சட்னி, வடை, குலோப் ஜாமுன், மட்டன் குழம்பு காலையிலே வச்சாச்சு. ஸோ இப்போ ஒரு கட்டு கட்ட வேண்டியதான். கட்டினதுக்கப்புறமா வெடி வெடிக்கிறது தான். ஸோ எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா வெடி வெடிப்போம். வெடி வெடித்ததுக்கப்புறம் தான் எல்லார் வீட்டுக்குமே பலகாரம் கொண்டு போய் கொடுப்பான். ஸோ அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க, அவள் வெடிக்கிற வெடி மாதிரி. எப்பொழுதுமே ஒரு தௌசண்ட் வாலா வெடி வந்து வைப்போம். தௌசண்ட் வாலா வெடி மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. அதை வந்து வச்சதுக்கப்புறம் தான் பலகாரம் கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து இந்த தடவை வாங்கின சிம்பிளான வெடி பாக்ஸு. பலகாரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பலகார சீட்டு தீபாவளி சீட்டு போட்டிருந்ததுனால ரெண்டு கிலோ ஸ்வீட்ஸ் ரெண்டு கிலோ காரம் வந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்து ஒன்று விடாமல் பேக்கெட் பண்ணியாச்சு இங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்காண்டி. இந்த ஸ்வீட்டுமே பத்தலை. ஸோ யாருக்குமே இல்லை, பக்கத்தில் ஒரு நாலஞ்சு வீடு தானே நினச்சேன். அது ஒரு இருபது பேக்கெட்டுக்கு மேலே போட்டாச்சு. எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சாச்சு. இது பத்தாமல் ஒரு கிலோ sweet ஒரு கிலோ காரமும் திரும்பி கடையில் வாங்கிட்டு வந்து அதையும் பேக் பண்ணியாச்சு. ஸோ எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டா. அடுத்தது மத்தியானம் லன்ச் தான். இன்றைக்கி வந்து பிரியாணி அம்மா வந்து சாதமும் மட்டன் கிரேவியும் செஞ்சுருந்தாங்க. நான் வந்து சிக்கன் பிரியாணி ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ வந்து வீடியோ எடுக்கலான்னு வரதுக்குள்ளேயும் ஸோ இன்றைக்கி தம்பிலாம் ஊர்லேருந்து வந்தனால அவங்களாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பக்கெட்டை போய் பார்த்தேன், பிரியாணி கொஞ்சமாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதும் இதுவும் சொதப்பல். அவ்வளோதான். சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா எல்லாருமே ஒரு ஃபோட்டோ ஷூட். ஸோ அம்மாவும் அப்பாவும் வரமாட்டேன்ட்டாங்க. ஸோ நானும் என் பொண்ணு எங்கள் வீட்டுக்காரர் மூணு பேர் மட்டும் ஃபோட்டோ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நைட்டு எல்லோரும் வெடி வெடித்து முடித்ததுக்கப்புறம் நாங்கள் போய் வெடிக்க ஆரம்பித்தோம். ஸோ நானும் அம்மா பாப்பா மூணு பேரும் கம்பி மத்தா சுற்ற ஆரம்பித்தோம்.
ஸோ இந்த தடவை தீபாவளி செம்மையாக போச்சு. மழை வேறு இல்லையா, அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இல்லைன்னா மழையில் நச நசன்னு பக்கத்து வீட்டில் எல்லாத்துக்கும் sweet கொடுக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த தடவை வந்து போன தடவையோட இப்போதைக்கு நிறையா பேர்த்துக்கு வந்து sweet வந்து கொடுத்தாச்சு. ஸோ மழை இல்லாதனால எல்லாருமே சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ திருச்சியில் மழை இல்லை. ஸோ மற்ற ஊர்லலாம் எப்படின்னு தெரியல. ஸோ ஃபைனலாக வந்து வான வேடிக்கை வெடினாலே ரொம்ப சத்தமாக இருக்கும். ஆனால் தீபாவளி மட்டும்தான் என்ன வெடி சத்தம்னாலும் அது ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியது. ஸோ செம்மையாக இருக்குது பாருங்கள் வான வேடிக்கை.
வா, மேல வெடிச்சிச்சு பாருங்க ஒண்ணு.
Thank you friends, thanks for வாட்சிங். ஸோ எப்படி தொடர்ந்து வெடிக்குது பாருங்கள்.